அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஐப்பசி மாதம் அப்படின்னாலே சூரிய பகவான் உங்களுடைய ராசியில நீச்சமடையக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி நீச்சமடைகிறாரு? அதே போல சுக்கிரனும் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டுல நீச்சமடைகிறார். என்ன சாமி எல்லாமே பயமுறுத்திட்டு இருக்கிறீங்களே? ஆனாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிகழ்வு. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. பரிவர்த்தனை யோகம் அப்படின்னாக்க அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஆட்சி செய்யறதுக்கு சமானம். அப்போ ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். புதனும் சுக்கிரனும். அப்போ இந்த காலகட்டங்களில் ஆட்சி பெற்ற சுக்கிரனும் நீச்சமடைஞ்ச சூரியனும் நீச பங்க ராஜயோகம் பெறுறாங்க. இந்த நீசபங்க ராஜயோகம் என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு சுக்கிரனுடைய தொடர்பு வரும். இந்த திரைப்படத்தில் நான் எப்படி நடிச்சே ஆகணும் அப்படின்னு முயற்சி எடுக்கக்கூடிய இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாசத்துல வாய்ப்பு கிடைக்கும். அதே போல பின்னிருந்து இயக்கக்கூடியவங்க, அதாகப்பட்டது கேமராமேன், லைட் பாய் மற்றும் ஆர்டிஸ்ட், அதாகப்பட்டது இந்த வாசிக்கக்கூடியவங்க, இசையமைக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக திருமண பந்தம் அமையலை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற இந்த துளாராசி என்பவர்களுக்கு அந்த திருமண பந்தம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஐப்பசி மாசத்துல கிடைக்குமா? கிடைக்கும். ஏன் அப்படின்னாக்க குருவை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. என்ன சாமி பத்தாம் இடத்துல இருந்தால் குரு பதவி பறிபோகும் அப்படிம்பாங்க. கொஞ்சம் உத்தியோகத்துல சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். யாரு கூடயும் வாதம் விதாண்டாவாதம் வேண்டாம். அன்னெசரி ஆர்கியூமெண்ட் டிபேட் வேண்டாம். ஃபஸ்ட்டு கீழ்ப்படியை கட்டுப்போம், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பதவி நல்ல உயர்வு வரும். அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்கள் அன்னெசரியான வாதம் விதாண்டாவாதத்தை தவிர்த்தா கண்டிப்பாக வெற்றி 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 பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் வெற்றி வெற்றி மாதம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதமானம் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். நல்லது. நமஸ்காரம்.